வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க. ஸோ லைக் போடுங்க. கூடவே இந்த வீடியோவை உங்கள் அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லை விவசாய குரூப்பில் கூட ஷேர் பண்ணலாம். ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருக்கும் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். வேறு ஏதாச்சும் பயிர்களை பற்றி இன்ஃபர்மேஷன் தேவையாக இருந்தாலும், வேறு ஏதாச்சும் உரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நெல் சாகுபடியில் முதல் பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி, முதல் உரம், முதல் மருந்து. குறைந்த விலையில் உரங்களை பற்றி அறிந்து கொள்ள நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துட்டு தான் இருக்கும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ களைக்கொல்லி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொடுக்குறது. முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூர்க்கட்டும் உரம்னு சொல்லுவாங்க. முதல் மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உரம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கம் அதிகமாக ஏற்படும். ஸோ அந்த பருவங்களில் ஒரு லைட் டோஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மருந்துகளை பற்றி ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி பராமரிக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய உரம் பார்த்தீங்கன்னா 20-25 நாளுக்கு மேலே எடுத்துகிட்டு போய் போடுவாங்க. மருந்து பார்த்தீங்கன்னா நோய் வர்றதுக்கு அப்புறம் போட்டு அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் கரெக்டான பருவங்களில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா தான் கரெக்டாக வேலை செய்யும். ஸோ களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு களைக்கொல்லி எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ரெண்டு கம்பெனி எடுத்துருக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா council Active, இதில் பார்த்தீங்கன்னா 45 கிராம், 60 கிராம், 90 கிராம்னு வருதுங்க. நீங்கள் கை நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிராம் போதுமானது. இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செஞ்சுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 60 கிராம் பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்த வேணாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொரியான்னு சொல்லக்கூடிய இந்த களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1/2 லிட்டர் பயன்படுத்தி நீங்கள் மணல்லையோ இல்லை மாட்டு தொழு உரங்களையோ கலந்து நீங்கள் வீசலாம். கவுன்சில் ஆக்டிவும் அந்த மாதிரி தான் மணலோ இல்லை எம்சென்ட்டோ இல்லை மாட்டு தொழு உரத்துலையோ நீங்கள் கலந்து வீசலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில் வகை களைகளையும் கட்டுப்படுத்தும், அதாவது பெரிய இலை வகை களைகளையும் கட்டுப்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு வகை களைகளையும் கட்டுப்படுத்துங்க. ஸோ பில் வகை களைகளையும் கட்டுப்படுத்தும், பரந்த இலை களைகளையும் கட்டுப்படுத்தும், கிழங்கு வகை களைகளையும் கட்டுப்படுத்தும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு களைக்கொல்லியும் ஒரு சிறந்த ஒரு களைக்கொல்லி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த council Active பேயர் கம்பெனியோட பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வரைக்குமே களை வராது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முளைத்து வரும் களைகளை முற்றிலும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லிகளுக்கு இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதல் உரம் 12 to 25ஆம் நாள் இந்த பருவங்களை நீங்கள் என்ன உரம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dap, ssp, Factamfos இது பார்த்தீங்கன்னா 50 கிலோ பயன்படுத்தணும். dap பார்த்தீங்கன்னா எந்த வகை மண்ணுகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சதுப்பு நிலம் இல்லாத மண்களுக்கு நீங்கள் dap பயன்படுத்தலாம். சதுப்பு நிலம் மாதிரி இருக்கிற மண்ணுக்கு நீங்கள் என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ssp, Factamfos பயன்படுத்தலாங்க. ஸோ Urea அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோலேருந்து ஒரு 45 கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. நைட்ரஜன் சதவீதம், அதாவது தயசத்து உள்ள அதிகம் உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Urea தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா vam, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கிசைடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 4 கிலோ பயன்படுத்தலாம். இந்த வகையில நீங்க உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நெல் வயல்ல எண்ணிக்கையில அதிகப்படியான தூர்கள் கட்ட வைக்க முடியும். ஸோ கண்டிப்பா இந்த அளவு உரங்களை கொடுத்தாவே போதுமானது. நீங்க அதுக்கு மேல கொடுக்க வேண்டாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த காணொலியில் இருக்கிற இந்த பிக்சரை காட்டி கூட நீங்க மருந்து கடைகளில் இந்த மாதிரியான உரங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு கூட வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட ஆட் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா regent ultra ன்னு சொல்லக்கூடிய இன்செக்டிசைட், அதாவது உங்களோட நெல்வாயில குருத்து பூச்சி தாக்கம் வரும், இல்லை புழு தாக்கம் வரும், கீழே பார்த்தீங்கன்னா தீமை செய்யும் பூஞ்சான் இருக்கும். அதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த regent ultra ன்னு சொல்லக்கூடியதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நெல்வாயில வரக்கூடிய நோய்களையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைப்பேன்கள், அதுக்கப்புறம் ஸ்டம்ப் புரோரர் அதாவது தண்டு துளைப்பானையும் நீங்கள் கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Humic acid. Humic acid என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அதாவது அதிகப்படியான வெள்ளை வேர்கள் இறங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்வாயில உங்களோட நெல்வாயில நல்ல தூர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக கட்டி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தயாமெக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நோய் மருந்துங்க. உங்களோட நெல் வயலில் நீங்கள் மருந்து அடிப்பதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ அந்த காலகட்டங்களில் நீங்கள் முன்கூட்டியவே இந்த நோய் மருந்தை நீங்கள் கலந்து நீங்கள் இந்த போடக்கூடிய உரங்களே நீங்கள் கலந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு பயிர்கள் வரக்கூடிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% பார்த்தீங்கன்னா குறைச்சிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ நல்ல தூர்க்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் இதற்கு எல்லாத்தையுமே ஒரு சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த உரங்கள் தான். முதல் மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஸோ லாம்டா மெத்திரின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/2 லிட்டர் பயன்படுத்தினாவே போதுமானது. உங்களுக்கு பூச்சி புழுக்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கவாச்சிம், இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன்டாசிம் மேங்கோசிப்னு சொல்லக்கூடிய இது ஒரு நோய் மருந்துங்க. இந்த நோய் மருந்து அடிக்கிறதுல உங்களுக்கு பேசிக் ஸ்டேஜில், அதாவது வளரும் பருவங்களில் வரக்கூடிய நோய்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் முற்றிலுமே கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட், இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிரோட வளர்ச்சி ஊக்கியாக உங்களுக்கு செயல்படும். ஸோ வளர்ச்சி ஊக்கி எப்பயுமே தேவைப்படும். நீங்கள் நெல் வயலில் நோய்வாய் தாக்கப்பட்ட பயிர் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்பவே குன்றி போயிருக்கும். அதனால் நீங்கள் அந்த டைமில் ஒரு பூஸ்ட் அளிக்கிற விதமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளட்டுன்னு சொல்லக்கூடிய இதை கூட கலந்து ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிர்களில் இருக்கிற ப்ராப்ளத்தை தகர்த்துட்டு நல்லா வர்றதுக்கு இது உதவி செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிபேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூச்சிகள் இருக்கும், தீமை செய்யும் பூச்சிகள் நிறைய நெல்வாயில் இருக்கும். அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தியும் புழுக்களை சாகடிக்கும் இந்த அசிபேட்டுன்னு சொல்றக்கூடியது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அதை விட கம்மியான ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனோகோட்டோபாஸ். இது பார்த்தீங்கன்னா ஏக்கராய்க்கு 50 லிட்டர் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அசிபேட் 250 கிராம் நீங்கள் பயன்படுத்தினாவே போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிட், இது நான் சொல்லணும்னு ரொம்ப நாளாகவே இருந்தேன். ஜிப்ராலிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானுவல்ஸ்லேயும் வருது, இல்லைன்னா இந்த மாதிரி லிக்விட் மருந்துலேயும் வருது. நீங்கள் எதை தெளிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பர் தான். நீங்கள் ஸ்ப்ரேயிங்கில் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரௌத்துக்கு நீங்கள் இந்த ஜிப்ராலிக் ஆசிட்டை வாங்கி பயன்படுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரௌத் ரெகுலேட்டர். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட நெல்வாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வளர்ச்சி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்பன் டாசிங் மேங்கோசிப் அந்த மருந்தையும் கலந்தடிங்க. இந்த மருந்துகளை முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெல் வயலுக்கு எந்தாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். திருப்பதி சாரம், அதாவது TPS நெல் ரகம், குண்டு நெல் ரகத்தை பற்றி ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக உங்களுக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. மிக மிக சிறந்த 3 நெல் ரகங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியலிட்டு இருக்கும். அந்த நெல் ரகங்களை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணுங்க. ஸ்ரீ NP 405 நெல் ரகத்தை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. இதற்கான வீடியோ லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நெல் ரகம், அதாவது இந்த நெல் ரகங்கள் எல்லாமே மழைக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சு வளரக்கூடிய நெல் ரகம். இயற்கை சீற்றத்தை தாங்கி நிற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிட்டு நீங்கள் அந்த வீடியோவை பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டிங்கான பேஜுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட போடக்கூடிய நெல் ரகம் என்ன விலை போகுது, ஸோ அடுத்தபடியாக நம்ம எந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான ஐடியா வரும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டோட விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதையும் பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு எந்த நெல் அப்போது சமயத்தில் நல்ல ரேட் போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் நடவு செஞ்சு நல்ல லாபமும் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் எனேபிளாக இருக்கும். அதில் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க. நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் உரம், முதல் களைக்கொல்லி இதனோட ஃபுல் டீட்டெயிலும், இல்லை நடவு முதல் அறுவடைக்கான முதல் டீட்டெயிலும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த கிளிக் பட்டனை ஜாயின் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து என்னோட கொஸ்டின் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன், கரெக்டான கைட்லைனும் பண்ணுவேன். ஸோ அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணி ஜாயின் பண்ணி ஸோ என்னோட கொஸ்டின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன், உங்களுக்கு எல்லா வகையிலும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.